சரணம் ஊஞ்சல் ஆடுவது எதற்காக தெரியுமா தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள் முன்பெல்லாம் ஊருக்கு வெளியே ஆலமரத்தில் ஊஞ்சல் கட்டி பெண்கள் ஆனந்தமாக ஆடினார்கள் பின்பு படிப்படியாக அது குறைந்து காணாமல் போய்விட்டது ஊஞ்சலில் ஆடுவதால் மனதில் உள்ள எதிர்மறை எண்ணங்கள் மறைந்து நேர்மறை எண்ணங்கள் தோன்றுகிறது திருமணங்களில் ஊஞ்சல் சடங்கு இதன் அடிப்படையிலே நடத்தப்படுகிறது ஊஞ்சல் ஆடுவதால் மனசோர்வு நீங்கி உடல் உற்சாகம் பெறுகிறது நேராக அமர்ந்து கைகளை உயர்த்தி இருபக்க சங்கிலிகளையும் பிடித்து கொண்டு வேகமாக ஆடும்போது முதுகுத்தண்டுக்கு இரத்த ஓட்டம் படர்ந்து மூளை சுறுசுறுப்பாகிறது கம்ப்யூட்டரில் மணிக்கணக்காக உட்கார்ந்து முதுகுத்தண்டு வளைந்து போன இன்றைய பெண்கள் இந்த ஊஞ்சல் பயிற்சியை தினமும் செய்தால் முதுகுத்தண்டு வளம் பலம் பெற்று கழுத்து வழி குணமடைய வழி செய்கிறது இதயத்துக்கு சுத்தமான பிராணவாயுவை கொடுத்து இதயத்தை சீராக இயக்கச் செய்யும் தினமும் தோட்டத்தில் ஊஞ்சல் ஆடுபவர்களுக்கு இதய நோய் கட்டுப்படும் ஊஞ்சல் ஆடுவதால் உடலில் இரத்த ஓட்டம் அதிகரித்து இதயத்துக்கு இரத்தம் சீராக செல்லும் சாப்பிட்டவுடன் அரை மணி நேரம் மிதமான வேகத்தில் ஊஞ்சல் ஆடுவது நல்லது சாப்பிட்ட உணவு நன்கு செறிக்க இந்த ஆட்டம் உதவும் திஸ் இஸ் அ ரீசன் வென் வி ட்ராவல் இன் ட்ரெயின் வாட் எவர் ஃபுட் வி ஹாவ் டூரிங் த ஜேர்னி இஸ் கம்ப்ளீட்லி டைஜஸ்டட் விதவுட் எனி ஹெல்த் ட்ரபுள்ஸ் ஹோப் மெனி குட் ஹவ் எக்ஸ்பீரியன்சஸ் இன் தியர் லைஃப் ஜேர்னி கோபமாக இருக்கும்போது ஊஞ்சல் ஆடினால் கோபம் தனியும் வெளியில் சுற்றி அலைந்துவிட்டு வந்து ஊஞ்சலில் உட்கார்ந்து கண்களை மூடி தலையை சற்றே மேலே உயர்த்தி இரு கைகளையும் ஊஞ்சல் பலகையில் பதிய வைத்து ரிலாக்ஸாக ஆடினால் களைப்பெல்லாம் பறந்து உடலின் ஒவ்வொரு பகுதியும் ஓய்வு பெற்று நிம்மதி ஏற்படும் பழங்காலத்தில் எல்லா வீடுகளிலும் வரவேற்பறையில் ஊஞ்சல் கட்டி வைத்திருப்பார்கள் வீட்டுக்குள் வரும் தேவதைகள் ஊஞ்சலில் ஆட பிரியப்படுவார்கள் ஊஞ்சலில் ஆடி நல்லது செய்வார்கள் என்பதும் நம்பிக்கை நம்பிக்கை மட்டுமே சுபகாரியங்களை பற்றி பேசும்போது ஊஞ்சலில் உட்கார்ந்து பேசுவதும் வழக்கமாக இருந்தது நன்றி